Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, உடல் ஆரோக்கியத்துக்கும் பார்த்த உடனே சாப்பிட்ணுன்னு தோன்ற மாதிரி ஒரு மக்காசோள இட்லியும் செஞ்சுருக்காங்க. அதுக்கு ஏற்ற ஒரு சுண்டக்காய் சட்னியும் செஞ்சுருக்கேன். மக்காசோளத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. கால்சியம், அயன், கார்போஹைட்ரேட் இத்தனை வித சத்துக்களும் இருக்கும்போது இது கண்டிப்பாக வாரம் ஒரு முறையாவது சாப்பிடுங்க. பாருங்கள், இது உரிக்கிறது எப்படின்னு பாருங்கள். 2 லைனு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி 2 லைனை நம்ம எடுத்துட்டோம்னா மீதி எல்லாமே ஈஸியாக நம்ம அதை எடுக்க வரோம். அது போல் தான் நானும் இன்றைக்கி உரித்து எடுத்தேன். ஃபஸ்ட்டு நம்ம 2 லைன் எடுத்துட்ட பிறகு அப்புறம் மீதியெல்லாம் மடமடமடன்னு உரிச்சிடலாம். இதில் வந்து பிளட் ப்ரெஷரை குறைக்கிற தன்மையும் இருக்குதுங்க. இதயத்தில் அடைப்பு ஏற்படாமலும் காக்கும். நிறைய நார் சத்துக்கள் இருப்பதனால மலச்சிக்கலையும் இது போக்குகிறது. நம் உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இதில் நிறைஞ்சு இருக்கிறதுனால இது கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ணுங்க. பாருங்கள், நான் 2 லைன் உரிச்சிட்டேன். பிறகு பாருங்கள் எப்படி நான் ஈஸியாக எடுக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ஈஸியாக எடுத்துருங்க. இந்த மக்காசோளத்தை வச்சு பாப்கார்ன், அதாவது பீஸாவில் கூட போட்டு செய்வாங்க. நான் இட்லியில் போட்டு செஞ்சுருக்கேங்க. அருமையாக இருந்தது. இட்லி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாகவும் இருந்தது. குழந்தைங்க நிச்சயமாக கண்டிப்பாக இதை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டே போவாங்க. கொடுங்க, டிஃபனும் சாப்பிட்டுக்கிறோம், லஞ்சும் இதே சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா உரித்து எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு கொஞ்சம் இதில் பாதி வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். பச்சையாகவே இருக்கிறதுனால நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக, அதான் இட்லிக்கு நம்ம எடுத்து வைப்போம் இல்லைங்க, அது மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ மீதி இது வந்து வேக வைக்க போகிறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு நம்ம மாவில் கலக்கணும். இட்லி மாவில் புது மாவாக இருக்கணும், முதல் நாள் மாவாக இருக்கணும். பாருங்கள், புது மாவு தான் இது. அதாவது இன்றைக்கி நேற்று அரைச்சி புளிக்க வச்ச மாவு இது. காலையில் இட்லி செய்கிறதுக்காக எடுத்து வச்சது. இதில் வந்து அந்த மக்காசோள கலவையை சேர்த்திடலாம். சேர்த்தும்போது நீங்கள் வந்து நைட்டே கூட இதோடு சேர்த்தி கூட புளிக்க வைக்கலாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே மாவு புளிச்சு இருக்கிறதுனால இந்த கலவை போடும்போது நல்லாவே இருக்குது. இட்லி ஸ்பாஞ்சாட்டம் இருந்தது இட்லி. இப்போ நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தா நான் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மக்காசோளத்தை நான் வேக வைக்க போகிறேன். வேக வச்சு தான் இதில் மிக்ஸ் பண்ணி போடணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நான் தாளிப்பு கொடுக்குறேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திடலாம்.
கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்திட்டேன். இப்போ வந்து நான் வேக வச்சு வடித்து தண்ணி எடுத்த மக்காசோள விதைகளை இதில் சேர்த்திட்டேன். சேர்த்து இதையும் கொஞ்ச நேரம் சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படி ஃப்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான் போதும். சூடானா போதும். அதை வந்து இந்த கலவை இதில் சேர்த்துங்க. அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு காரம் பிடிச்சிருந்தால் பச்சை மிளகா போடுங்க, இல்லாட்டி வேண்டாங்க. நம்ம சட்னியில் தான் காரத்தோடு சாப்பிட்றதுனால போட தேவையில்லை. இப்போ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பெரியவர்களுக்கும் இது தேவை. புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால இது எல்லாருக்கும் தேவையான ஒரு உணவு தான். நான் வந்து இட்லி மாவில் உப்பு கலந்துருந்தேன், ஆனாலும் இதுலேயும் கொஞ்சம் கலக்கிறேன். ஏன்னா கலவை கலந்துருக்கிறதுனால இதுலேயும் கொஞ்சம் கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் விடுங்க. எந்த ஒரு இதுவுமே நம்ம கலந்து வச்சோம்னா ஒரு 10 நிமிஷம் விட்டுடணும். உடனே செய்ய வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் மட்டுமே விட்டுட்டா போதும். அது ஒரு செட் ஆகிடும், அவ்வளோதான். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இதுக்கேற்ற சட்னி, அதாவது ஆரோக்கியமான ஒரு சட்னியும் செஞ்சிடலாம். நான் சுண்டக்காய் வீட்டில் இருந்தது, அதனால் இதில் சுண்டக்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணி சுண்டக்காவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மாவும் க 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவும் வந்து இட்லி துணி போட்டு, இட்லி தட்டில் நான் துணி போட்டு தாங்க எப்பவுமே செய்வேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் தடவி செய்கிறத விட இந்த இட்லி ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் மாவை வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு வேக வைக்க வேண்டியது தாங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் நான் சேர்த்திட்டேன், அது உங்களுக்கு காட்டலை. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு இதோட கலந்து தான் நம்ம செஞ்சுருக்குறோம். அரைச்சி செஞ்சு போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. இது வந்து குழந்தைங்க இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அங்கங்கே நான் அந்த வேக வச்ச மக்காசோள கொட்டையையும் போட்டிருக்கேங்க. கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. ஏற்கனவே போட்டு தான் நான் மூடினேன். அவ்வளோதாங்க. இட்லி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க இட்லி. இந்த மாதிரி இட்லி நான் சாப்பிட்டதே இல்லைன்னு குழந்தைங்க பெரியவர்கள் கூட சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா சுண்டக்காய், அது நான் இப்போது சும்மா கொர கொரப்பாக நான் அர்ஜென்ட்டுக்காக நம்ம இடித்து கூட செய்யலாங்க, 2 பாலமாக அறுத்து கூட செய்யலாம். ஆனால் நான் வந்து கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் லைட்டாக ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி எண்ணெயில் போட்டு வதக்கிட்டுருக்கேங்க. வதக்கிட்டு இதில் வரமிளகா, பூண்டு, பிறகு தேங்காவும் வேர்க்கடலை, அவ்வளோதாங்க போட்டு நான் இதை சட்னி செய்கிறேங்க. சிம்பிளான சட்னி தாங்க. கொஞ்சம் புளி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆல்ரெடி வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த சுண்டைக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் லைட்டாக அப்படி ஒன்றும் வதங்கணும்னு அவசியம் இல்லை தாங்க. அதனால் சும்மா அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு உப்பு போட்டு நான் அரைச்சிட்டு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சுண்டைக்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இது போல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. குழந்தைங்க செம ஜாலியாக இதை சாப்பிடுவாங்க. பெரியவர்களும் சாப்பிடுவாங்க. நானும் நல்லா சாப்பிட்டேங்க இதை. வாரத்துக்கு ஒரு முறையேனும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.